அடி ஆத்தி, ஐயோ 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 ஆண்டவா, இப்படி திறந்திருக்கிற வீட்டுக்குள்ள ஏதோ நுழைஞ்சு எல்லாத்தையும் எடுத்து போட்டு திங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை களவாண்டுட்டாங்களே. ஐயோ, அந்த அநியாயத்தை கேட்க யாரும் இல்லையா? யாராவது வாங்கல. இல்ல எடுபட்ட பையல, உனக்கு கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொரணை இருக்கா? ஆள் இல்லாத வீட்டுக்குள்ள நுழைஞ்சு இப்படியே எல்லாத்தையும் எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க. இந்தாம்மா, உனக்கு கூடவா புத்தி இல்ல? நான் ஆசை ஆசையா செஞ்சேனே. ஐயோ ஐயோ ஐயோ, என் வயிறை பத்தி எரியுது. என் பாவத்தை எடுக்க எங்க இருந்து வந்தானே தெரியல. ஏண்டா உங்க தொந்தரவே இல்லாத நான் பாட்டுக்கு நிம்மதியா என் காலத்தை கழிச்சுக்கிட்டு கிடந்தேன். எங்க இருந்துடா வந்த சொல்லுடா. உன் ஆத்தக்காரி உனக்கு சொல்லி அனுப்புனால நீ போய் எதுவும் தொந்தரவு பண்ணு, அந்த கிழவி நெஞ்சு வலி வந்து செத்து போயிடுவா, அப்புறம் இருக்கிற வீடு சொத்து எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கிட்டு அங்க இருந்துக்கலாம்னு சொல்லி அனுப்புனாலா என்ன?
இந்த அப்பத்தா சும்மா வாய் மூடு. எதுக்கு இப்ப ஒப்பர வச்சு ஊரை கூட்டுற? என்ன இப்ப பொல்லாத செஞ்சு விட்டாங்க? ஏன் இந்த வீட்டுல வந்து சாப்பிடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா என்ன?
உனக்கு என்னடா உரிமை இருக்கு? நான் பெத்த மவ அவளையே நான் தலைமொழி விட்டேன், உனக்கு என்ன உரிமை இருக்கு?
ஆயிரம் தான் நீ உன் மவளை தலைமொழி விடலாம், ஆனா நீ என் பாட்டி இல்ல, நான் உன் பேர் இல்லைன்னு ஆயிடுமா என்ன?
ஏய் தட்டை குடுடி, இங்க குடுடி தட்டை. சோறு எதுவும் மிச்சம் மீதி வச்சிருக்குதோடா, இல்ல எல்லாத்தையும் எடுத்து போட்டு தின்னு தொலைஞ்சிருச்சோடான்னு தெரியல.
ஏய் இந்தா அந்த கட்டில போய் உக்காந்து சாப்பிடு.
என்னது கட்டில்ல உட்காரணுமா? ஏண்டா அது உன் அப்பா எடுத்து போட்ட கட்டில அது? என் புருஷன் கஷ்டப்பட்டு கடன் உடனே வாங்கி நம்ம பொண்டாட்டி குறுக்கு வலிக்காம இருக்கணுமான்னு சொல்லி இந்த வாங்கி போட்டிருக்காருடா. போட்டு போட்டு அந்த மனுஷன் போய் சேர்ந்து விட்டாரு. என்னமோ ஒய்யாரமா சொல்ற, போய் உக்காரடின்னு. மரியாதையா இப்ப வீட்டை விட்டு வெளியே போக போறியா, இல்ல ஊர்ல இருக்கிறவங்களை கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கட்டுமா?
பையன் பஞ்சாயத்து தான் நீ வச்சு பாரு, ஊருக்காரங்க என்ன சொல்றாங்கன்னு அப்புறம் தெரியல. மோன் வீட்டு பேர பிள்ளைக்கு இருக்க இடம் கொடுக்கல, நீ எல்லாம் வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போற?
நான் வாழ்ந்து சாதிக்காமலே இருந்தா போறேன்டா. உங்களுக்கு இந்த வீட்டுல ஒரு துளி இடம் கிடையாது. போடா வெளியே, வெளியே போ. நீயா போறியா இல்ல நான் கழுத்தை பிடிச்சு தள்ளவா? சி மானங்கட்ட பையன், நல்லா அவனுக்கு ஏத்த மாதிரியே பொண்ணு கொண்டு வந்து விட்டுருக்கான் பாரு, திருடு திங்கிற பையன். உன் அப்ப புத்தி தானடா உனக்கு வரும். உன் அப்பனுக்கு அடுத்தவங்களை ஏமாத்தி திங்கிறது தானே புத்தி. என் மவளை நல்லா கைக்குள்ள போட்டு வச்சு என் சொத்தெல்லாம் வித்து வாங்கி உன் அத்தைக்காரிக்கிட்ட எழுதி கொடுத்தான். அதுல கொஞ்சம் கூடமா நீ செய்யாம இருப்ப? நீ அப்படியே தான் இருப்ப. பேச பேச எப்படி எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி நிக்கிறான் பாரு. அப்பா ஐயோ கடவுளே, இதுங்க கிட்ட பேசி நமக்கு நெஞ்சு வலி வந்துரும் போலயே. ஏதோ எத்தனை காலமா நல்லபடியா பழப்ப நடத்திவிட்டோம். இந்த பையச்சரிக்கை வந்து சேர்ந்து இப்படி அவசரம் எடுத்து தொலைகிறாங்களே.
ஆச்சி ஆச்சி என்னாச்சு? கண்மணி அவங்களுக்கு என்னாச்சுன்னு பாரு.
ஏய் எனக்கு என்னவாகுது? உனக்கு என்னடா, உனக்கு என்ன கவலை? இந்த நீங்க உன் ஆத்தாலும் நீங்களும் இந்த வீட்டை விட்டு போனதுல இருந்து எத்தனை முறை இந்த மாதிரி நெஞ்சு வலி வந்திருக்கும். எத்தனை முறை யாரும் இல்லாம நான் தனியா கிடந்து கஷ்டப்பட்டிருப்பேன். குடி தண்ணி கொடுக்க கூட ஆள் இல்லாம நான் உயிரை பழிச்சு உயிரை பழிச்சு என் காலத்தை ஓட்டிக்கிட்டு கிடக்குறேன்டா. அந்த மாதிரி இருந்து சிரிக்கி நான் எனக்கு இன்னும் இருக்கிற குறை காலத்தையும் அப்படியே தனியா கடந்து ஓட்டிக்க தெரியும். நீ என்ன என்னன்னு பார்க்க வேணாம், ஏதுன்னு பார்க்க வேணாம். போ போ, முதல்ல இடத்த காலி பண்ணிட்டு போ. உன் முகத்தை பார்த்தாலே உன் ஆத்தா ஞாபகம் தான் வருது. எனக்கு இருக்கிற உசுரும் போயிடும் போல.
இந்தா எங்கேயும் செத்துக்கிட்டு தொலைச்சிடாத, இருக்கிற சொத்தெல்லாம் என் பேர்ல எழுதி வச்சுட்டு சாவு சரியா? புண்ணியம் இல்லாத போய் சேர்ந்து விடாத.
உன் பேர்ல சொத்தை எழுதி வைக்கணுமா? அடிய சக்க, ஊரா விட்டு நெய்யி ஏன் விட்டு கையின்ற கதையா தான் இருக்கு இது. இலே நான் செத்துட்டேன், இந்த சொத்து முழுக்க அனாதை ஆசிரமத்துக்கு போய் சேர்ந்துடுமுடா. உன் ஆத்தாலோ இல்ல நீயோ உன் அண்ணனோ உன் அப்பனோ இதுல ஒரு ரூபா உரிமை கொண்டாட முடியாது.
அப்படி என்ன வேகம்? இருக்கிறதெல்லாம் கொண்டு அனாதை ஆசிரமத்துக்கு தள்ளுற, அப்புறம் என் அம்மா எதுக்கு இருக்காங்க சொல்லு? அவங்கள எதுக்கு 10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பிள்ளையே இல்லைன்னு கோயில் கோயிலா ஏறி வர வாங்கி தவ வாங்கி பேத்த?
அவளை பெத்ததாடா, அவளை பெத்த பாவத்துக்கு தான் என் வயித்துல அவ என் வயித்தை ஏறிய வச்சுட்டு போயிட்டாளே.
ஏய் சோத்து முட்டா, அவங்கதான் இருப்பிக்கிட்டு கிடக்குறாங்களே, போய் ஒரு வெண்ணிய சூட வச்சு கொண்டு வந்து கொடுக்கும். அந்த கிழவி மனசுல இடத்த பிடிக்கும்னு எங்கேயாவது அறிவு இருக்கா பாரு முட்டை.
இப்ப எதுக்கு என்ன திட்டுற? உனக்கும் உன் பாட்டிக்கும் பிரச்சனை நடக்குது. நான் என்ன பண்ணேன்? நான் பாட்டுக்கு பேசாம ஒரு ஓரமா உட்காந்து சாப்பிட்றேன்னு. குழம்பு சூடா இருந்தா தான் சாப்பாடு இன்னும் கொஞ்சம் அதிகமா போட்டு சாப்பிட முடியும். ஆறிடுச்சுன்னா சாப்பிடவே பிடிக்காது.
உனக்கு வாங்க அவளை போடி, இந்த சோறு இங்கதான் இருக்கும், எங்கேயும் போயிடாது. போ, அந்த கிழவிக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடு. சாவ கிடந்தாலும் சோறு தான் முக்கியம்னு சொல்லுவாப்புல இருக்கு என் பொண்டாட்டி. எப்பா என்ன ஒரு குடுப்பனை ஆண்டனா எனக்கு கொடுத்துருக்கான். இந்த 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 பக்கம் வந்து உக்காரு, வெண்ணி போட சொல்லியிருக்கேன்.
இல்லை இல்லை, அவளை முதல்ல வெளியே வர சொல்றா. என் மட்டும் அடுப்பு கட்டிக்குள்ள போவ அவ யாருடா? இத்தனை காலமா அந்த அடுப்பு கட்டிக்குள்ள என்ன தவிர வேற ஒரு சிறுக்கிய நான் விட்டது கிடையாது. என்னமோ புதுசா வந்து போட்டு ஆடுற ஆட்டம். எனக்கு எது வேணும்னா நானே செஞ்சுக்கிறேன்டா. அவளை வர சொல்ல முதல்ல. அடியே சிறுக்கி,
சும்மா இருங்கிறல்ல.
ஐயோ, இந்த பையன் இன்னும் கொஞ்ச நேரத்துல என் உசுர மொத்தமா எம்ம நாட்டை காவு வாங்கிடுவான் போலயே. முடியலையே சாமி, நெஞ்சு வலி முடியலையே. ஐயோ ஐயோ, என்னமோ பண்ணதே, கண்ணெல்லாம் இருட்டுதே.
அப்பத்தா அப்பதான் இங்க பாரு, கீழே உக்காரு, ஆஸ்பத்திரிக்கு போலாமா? திடீர்னு ஏன் நெஞ்சு வலிக்குது? இதுக்கு முன்னாடி எப்பவும் இந்த மாதிரி வலிச்சிருக்கா? சொல்லு அப்பத்தா. நீ இம்புட்டு நாளா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு இப்பதான் எனக்கு தெரியுது அப்பத்தா. நீ மன்னிச்சிருப்பத்தா.
இல்லை, நான் எதுக்குடா உன்னைய மன்னிக்கணும் சொல்லு? இப்படி கிளம்ப இந்த ஆத்தா உசுரோட இருக்கலாம் பதில் வந்து பாத்தீங்களா? இந்த ஊரட்டு வந்து பார்த்துட்டு போறதுக்கு என்னடா உங்களுக்கு சொல்லுடா. அப்படி என்னடா நான் உங்களுக்கு பாவம் பண்ண சொல்லு? இந்த ஊருக்குள்ள அவ்வளவு பேரும் சொந்த பந்தம்னு வந்து பார்க்கையில நான் மட்டும் அனாதையா கிடந்தது எனக்கு மட்டும் தானே தெரியும்.
அப்பத்தா மன்னிச்சிரு அப்பத்தா. அம்மாவும் உன் மேல பாசம் இல்லாமலாம் இல்ல அப்பத்தா.
அவளை பத்தி எதுக்குடா பேசுற? அவளை பத்தி பேசாத, அவளை பத்தி பேசவே பேசாத. யாவது பரவாயில்ல, உன் ஆத்தாக்காரி வீட்டை விட்டு துரத்திட்டான்னு எங்க போறதுன்னு தெரியாம இந்த ஆத்தாவை தேடி அவ ஒருத்தி உசுரோட இருக்காளேன்னு நினைச்சு வந்தேன். ஆனா உன் ஆத்தா அது கூட ஞாபகம் இல்லாம இருக்காளே.
சரி அப்பத்தா, நான் அம்மாவை பத்தி நீ எதுவும் பேசல. அப்பத்தா இங்க பாரு, நான் சொல்றது கொஞ்சம் கேள. என் அம்மா பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனி நானும் என் பொண்டாட்டியும் இங்கேயே இருக்கோம் அப்பத்தா. உன்னை வித்துட்டு எங்கேயும் போகல. உன் சொத்துக்கு ஆசைப்பட்டோ இல்ல இந்த சுகமான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டோ நாங்க இங்க இருக்கோம்னு சொல்லல. இவ்வளவு நாள் நீ தனியா இருந்திருப்பல, உன் துணைக்காக நாங்க இருக்கோம் அப்பத்தா. சரியா? நீயும் பாவம் வயசான காலத்துல எவ்வளவுதான் கஷ்டப்படுவ.
இல்லை இல்லை கருவாப்பையில, ஆத்தப்ப பாசம் காட்டி ஏமாத்திட்டு போயிட மாட்டேன்ல உன் அம்மா மாதிரி. உன்னைய பார்த்ததும் அப்படியே கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கணும் போல இருந்ததுயா. என் பேரன் கல்யாணம் பண்ணி அவன் கூட வாழ வர பொண்ணோட என் வீட்டுக்கு வந்து நின்னதும் ஊரை கூட்டி ஆரத்தி எடுத்து அவனுக்கு நலுங்க வச்சு உள்ளார கூப்பிட்டு விருந்து போடணும்னு ஆசையா இருந்ததுயா. ஆனாலும் என் கோவம் என்னை தடுத்துருச்சியா. என்னைய மன்னிச்சிரு சாமி.
சரியா அப்பத்தா, ஏற்கனவே நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்ற, நீ அழாத சரியா? தா வந்து கட்டில உட்காரு வா. அடியே, ஒரு வெண்ணி சூட வைக்க உனக்கு இம்புட்டு நேரம்.
கலை, வெண்ணி எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு தெரியாது கலை. நீ சொல்லி கூட, நான் அதே மாதிரி சரியா வச்சிடறேன். நான் இதுவரை அடுப்பு பக்கமே போனதில்லை கலை. கடவுளே, என்னடா இது கொடுமை? வெண்ணி கூட வைக்க தெரியலன்னு சொல்றா உன் பொண்டாட்டி. இவள வந்து என்னைய தாங்கு தாங்குன்னு தாங்கி பாத்துக்க போறா. அடே பேரண்டியே.
ஏண்டி ஐயோ என்னடி நீனு நெக்லஸ் எல்லாம் மட்டும் திருடு தெரியுது, வெண்ணி வைக்க தெரியல இவளுக்கு. ஏட்டி போய் ஒரு குண்டான்ல பச்சை தண்ணியை ஊத்தி அடுப்புல போட்டு கொதிக்க வச்சு எடுத்துட்டு வா, அதான் வெண்ணி.
ஆ சரி சரி சரி. இப்ப தெரிஞ்சிருச்சு, இப்ப தெரிஞ்சிருச்சு.
ஆச்சி நீங்க வந்து உட்காருங்க. நீங்க எதுவும் என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் சமயக்கட்டுக்குள்ள போய் கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சு, அதனாலதான்.
என் கரகம் எப்படி போய் சேர்ந்திருக்கான் பாரு.
பரவாயில்லடா, புள்ள நல்ல பிள்ளையா தான் இருக்கான். தெரியலங்கிறத வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறா பாரு.
நல்ல பிள்ளையா இருக்கா? போதான் தெரியும் உனக்கு அவ என்னென்ன தொல்லை கொடுக்க போறான்னு. வந்து உட்காருங்கிறல்ல, வா ஆஸ்பத்திரிக்கு போலாமா வேணாமா?
இல்லையா இல்லையா, வேணாம் வேணாம், இது அப்பப்ப வர நெஞ்சு வலிதே. நீ சொல்ற மாதிரி கொஞ்சம் வெண்ணி குடிச்சா எல்லாம் சரியா போயிடும். சரியா? பாவம் பிள்ளைங்க சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தெரியல. உங்களுக்காண்டி ஆசைப்பட்டு கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன்ப்பா, சாப்பிடியா?
அத்தா இந்தா நீ வந்ததும் என் பொண்டாட்டி தட்டுல போட்டு வச்சுக்கிட்டு தின்னாலே திருட்டுத்தனமா, அது நீ வச்ச சோறு குழம்புதே.
இல்லை, அந்த கருவாட்டு குழம்பையும் விட்டு வைக்கலையாடா? அதையும் காலி பண்ணிட்டியா? தெரியும்டா எனக்கு உன் குசும்பு எல்லாம் தெரியும். நீ எப்படியும் வீடு பூந்து திருடி தின்னுவன்னு நான் நினைச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அதே மாதிரி செஞ்சுவிட்டேன். உன் திருட்டு புத்தி எப்பதான் போகுமோ தெரியல.
எல்லாத்தையும் தான் திருடி திங்கிறேன், ஆனா உன்னை தான் திட்ட முடியல.
அது என்னடா அது திருட முடியாதது?
உன் மனசை திருடலான்னு பாக்குறேன், ஆனா இல்லையே, முடியலையே.
அட பாவி பயலே, எந்த காலத்துல எந்த கிழவிக்கிட்ட என்ன பேச்சு பேசுறான் மறுடி? இல்லை, உன் பொண்டாட்டி உள்ளார அடுப்பு கட்டிக்குள்ளார போயிருக்கல, அவகிட்ட போய் ஏதோ நாலு வார்த்தை பேசினா கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். என்கிட்ட என்னடா?
அவ கிடக்குறா விடு, அவளுக்கு என்ன தெரியும் உன் மவுஸ் என்ன, உன் பவர் என்ன, நீ எப்படிப்பட்ட ஆளு, நீ எங்க எப்படி இருந்த ஆளுன்னு எனக்கு தான் தெரியும். இந்த நரச முடி மட்டும் இல்லைன்னா போதும், இன்னைக்கே உன் கழுத்துல தாலியை கட்டிடுவேன். ஏன்னா வெள்ளை முடி காமிச்சு கொடுத்துரும்ல நீ வயசான கிழவின்னு.
இவனை நம்பி வீட்டுல இவனை தங்க விட்டதுக்கு நம்மள எதுவும் தகராறு பண்ணாத விட மாட்டோம் போலயே. இங்க பாருடா, இப்படியெல்லாம் எதுவும் நினைச்சுக்கிட்டு இருந்த அவ்வளவுதான். இந்த வீட்டுல தங்குறியா அதோட நிப்பாட்டிக்கணும். உனக்கு தேவையானது சோறு குழம்பு எல்லாம் நீ தான் வேலைக்கு போய் பாத்துக்கணும், சரியா?
அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும், நான் பாத்துக்குவேன்.
இப்படிதான் உன் அப்பன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சு வந்தான். ஆனா அதுக்கு பிறகு அவன் ஒரு நாளும் வேலைக்கு போகல. ரெண்டு புள்ள பிறந்த பிறகுதான் இங்கே எவனோ வேலை செய்ய கூப்பிட்டோம்னு அங்க ஓடுனா. இப்ப நீயும் அந்த மனுஷன் மாதிரியே இருக்க. என்னத்த சொல்லி உன்னை என்னத்த சொல்லி திருத்துறது? எங்க?
அந்த சத்தம் போடாத, வெண்ணி வந்துருச்சு, வெண்ணியை குடிச்சிட்டு போய் அமைதியில பாடு. மாத்திரை எதுவும் வச்சிருக்கியா? வாங்கின்னு வரவா?
மாத்திரை எல்லாம் இருக்குடா, வேணாம் வேணாம்.
அந்த வெண்ணியை நல்லா ஆத்தி கொடுமா.
எங்க தண்ணி?
என்னடி தண்ணி பண்ணின்னு இழுத்துக்கிட்டு வந்து நிக்கிற? உனக்கு வெண்ணி போட சொன்ன என்ன?
நீங்க என்ன சொன்னீங்க? பச்சை தண்ணியை அப்படியே அடுப்புல கொஞ்சம் குண்டான்ல ஊத்தி வைக்கதானே சொன்னீங்க?
ஆமா வச்சது வைக்க சொன்னேன்.
அதான் கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வாங்களேன்.
கடைக்கு எதுக்குடி?
பச்சை கலர் தண்ணிக்கு நான் எங்க போறதா? அதான் கொஞ்சம் கடையில போய் கலர் மாவு வாங்கிட்டு வாங்க. பச்சை கலர் கொண்டு தண்ணியில ஊத்தி கலக்குனா பச்சை தண்ணியா மாறிடும். இல்ல கருவாயா, தூள்ரா, தூள் தூள் தூள்.
ஏய் என்னடி உளற? பச்சை தண்ணினா நான் ஐயோ இவளுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே. நீ வா எங்க என் கூட, இப்படி ஒண்ணும் தெரியாதா பப்பா மாதிரிதான் இருந்து நடிப்பா.
ஏன் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா?
ஏய் செய்யற அம்புட்டு வேலையும் தப்பான வேலை தாண்டி. உன்னைய கட்டிக்கிட்டு நான் தான் சாக்கணும் போல.
பாருங்க ஆச்சி, திட்டிக்கிட்டே இருக்காரு. இங்க பாருங்க, நீங்க சொல்லுங்க ஆச்சி.
அந்த போடி போ, நானே வெண்ணி வச்சு கொடுத்துக்கிறேன் போ. போய் எதுவும் சோறுக்கு கடந்தா எடுத்து தின்னு.
ஏப்பா அவ தெரியாத பிள்ளை போல இருக்கு, வீடு.
அவளை தெரியாதவ, அவளை பத்தி உனக்கு தெரியாத ஆச்சு. இப்ப ஆச்சு, அவ உன்னைய என்னைய புடிச்சு போய் கல்யாணம் பண்ணல, என்னைய பழி வாங்கணுன்றதுக்காக என்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. கொஞ்சம் அவகிட்ட நீ யாரு எப்படிப்பட்ட ஆளுன்னு அப்பப்ப நீ பிடிச்சி காட்டு, இல்ல உன் தலையிலேயே உட்காந்து மொளை அரைச்சிருவா.
இந்த கோணம் வச்சிருக்கீங்க எம்புட்டு தைரியமா சொல்லிட்டல.
இனி நான் பாத்துக்கிறேன். அவளை எப்படி அடக்கி வைக்கணுமோ அடக்கி வச்சிடுறேன். அப்புறம் பேராண்டி, கல்யாணம் ஆகி எப்படி நாள் ஆகுது? நல்ல விசேஷம் எதுவும் இல்லையா?
கல்யாணம் ஆன கையோட தான் உன் பொண்ணுக்காரி வீட்டை விட்டு வெளியே துரத்துடுச்சு. அப்புறம் எங்க இருந்து நடக்கும்? நீ தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். கட்டுக்கிட்டு வந்தவளும் அதை பத்தி கண்டுக்காமலே இருக்கா. இந்த கட்டு கிடக்காத காலையை யார் தான் அடக்க போறாங்கன்னு தெரியலையே.
சரி சரி, ஆக வேண்டியதை நான் பாக்குறேன். நீ போ போராசா. ஆச்சி உன்னை எதுவும் தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சிரு. உன் அம்மா மேல இருந்த கோவத்தை தான் உன்கிட்ட காமிச்சிட்டேன். நீ ஆச்சியை விட்டு எங்கும் போகக்கூடாது, சரியா?
இல்ல ஆச்சி, நான் எங்கேயும் போக மாட்டேன். உன் கூடயே தான் இருப்பேன். போதுமா?
இது போதும் ராசா, எனக்கு 100 வயசு கூடின மாதிரி இருக்கு இப்ப.
கனி, கனிங்க கொஞ்சம் வாயேன்.
என்னங்க சொல்லுங்க.
கனி, நம்ம இன்னைக்கே ஊருக்கு கிளம்பி ஆகணும் கனி. எனக்கு ஆஃபீஸ்ல இருந்து கால் வந்துருச்சு. ஆஃபீஸ்ல ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டா, அதுல ஒர்க்கருக்கு கொஞ்சம் அடிபட்டிருக்கான். நான் உடனே போகணும் கனி.
என்ன சொல்றீங்க? ஐயோ அப்புறம் ஐயோ என்னங்க இது, நம்ம ஊருக்கு வந்த நேரமா பார்த்து இப்படி ஆயிடுச்சு. எதுவும் பெரிய ஆபத்துலாம் இல்லைல்ல?
பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்லடி, லைட்டா ஒரு சின்ன ஸ்கிராட்ச் தான், வேற எதுவும் இல்ல. இருந்தாலும் நாம போய் என்ன ஏதுன்னு பார்க்கணும் இல்லையா? பிஏவே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் என் மனசு கேட்கலடி. இதுவரை இந்த மாதிரி எப்பவும் ஆனது கிடையாது. ஒர்க்கர்ஸ் எப்பவுமே கவனமா இருப்பாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல. நாமளும் வந்து 3 days 4 days மேல ஆயிடுச்சுல, போய் ஆகணும் முடி. இப்போ இந்த நேரத்துல நாம போய் அவங்கள பார்க்கலனா அப்புறம் ஒர்க்கர்ஸ்க்கு நம்ம மேல இருக்கிற அன்பே போயிடும் கனி.
ஏங்க நீங்க நிச்சயமா அந்த இடத்துல இருந்தே ஆகணும். அவங்களுக்கு என்ன ஏதுன்னு பார்க்கணுமா வேணாமா? அவங்கள வீட்டில் கூட ஒரு வாரத்துக்கு ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. அப்புறம் சேலரி எல்லாம் அவங்களுக்கு லீவு நாள்லையும் கொடுத்துருங்க. பாவம், நாம நல்லா வாழணும்னு சொல்லி அவங்க கஷ்டப்படுறாங்க. இப்போ அவங்க கஷ்டத்துல நாம பங்கெடுத்துக்கலன்னா எப்படிங்க?
ஏ ஆசை பொண்டாட்டி, இதெல்லாம் நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? நான் எப்பவோ அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர சொல்லிட்டேன், ஃபுல் ஹெல்த் செக்அப் எடுக்க சொல்லிட்டேன். அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன செலவோ எல்லாத்துக்கும் தேவையா ஒரு 1 லேக்குக்கு செக் கொடுத்துருக்கேன். போதுமா?
அதானே பார்த்தேன், என் புருஷன் தான் தங்கமாச்சே, யாருக்கும் எதுவும் ஒன்று ஆச்சுன்னா அப்படியே ஓடிடுவாரு.
சரி, உங்க பெரியம்மா பெரியப்பா வந்துட்டாங்களா? சொல்லிட்டு கிளம்பலாமா?
ம் சரிங்க. நானும் நம்ம வீடெல்லாம் அப்படியே போட்டதை போட்ட மாதிரியே வச்சுட்டு வந்துட்டேன். அங்கே வீடு எப்படி ஆச்சு என்ன ஆச்சுன்னே தெரியல, போய் பார்க்கணும். நாமளும் கிளம்பிடலாங்க. விருந்து மருந்து 3 நாளைக்கு தான், அதுக்கு மேலே இருந்தால் நமக்கே மரியாதை இருக்காது. நம்ம கிளம்புறது தான் நமக்கு நல்லது.
<laughs> சரி சரி, நீ அவங்களை கூப்பிட்டு சொல்லு, நான் புள்ள போய் நம்ம ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வைக்கிறேன். சரியா கனி? மறக்காம அவங்க கிட்ட இதுதான் விஷயம்னு சொல்லிடு. அப்புறம் நம்ம திடீர்னு கிளம்புறோன்னு சொன்னா ஏதாவது நினைச்சுக்குவாங்க. ம்,
சரிங்க, அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. சொன்னால் பெரியமாவும் பெரியப்பாவும் சரின்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரியும் இல்லையா, அவங்க மருமகன் நம்பர் 1 பிஸ்னஸ் மேன்னே.
அப்புறம் மறக்காம வரையில அவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குறேன், அது கொடுத்துருவா. ஓகேவா?
அதுதான் வாங்குவாங்களா என்னன்னு தெரியல. நீங்களே கொடுங்களேன், நான் கொடுத்தா என்ன நினைப்பாங்க?
ஏய், நான் எப்படி கொடுக்கறது? என்ன எதுவும் நினைச்சிட்டாங்கன்னா?
ஏங்க என்ன நீங்கள், அவங்களுக்குன்னு யாருமே இல்லை, நாம தான் இருக்கோம். நாம தானே கொடுத்து உதவி பண்ணணும். நீங்கள் என்ன அவங்களுக்கு மருமக மாதிரியா? மக மாதிரின்னு சொல்லி கொடுங்க. இதெல்லாம உங்களுக்கு சொல்லி தரணும் நானே.
சரி ஓகே கனி, நான் அதை பாத்துக்கிறேன். நீ போயிட்டு அவங்களை கூப்பிட்டுட்டு வா முதல்ல.
பெரியமா பெரியமா. சொல்லுமா சொல்லு கனி, எதுவும் சாப்பிட வேணுமா தம்பிக்கு? அதெல்லாம் எதுவும் வேணாம் பெரியமா. பெரியமா நானும் அவரும் ஊருக்கு கிளம்புறோம் பெரியமா. என்னம்மா இது திடீர்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல? இன்னும் ஒரு 2 நாளைக்கு இருந்துட்டு போங்க. இல்ல பெரியமா, அவங்க கம்பெனில வேலை பார்க்கறவங்களுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, அதான் பெரியமா அவர் இப்ப போயே ஆகணும்னு சொல்றாரு. ஐயா என்னடி அம்மா, வேலை பார்க்கறவங்களுக்கு அடிபட்டுடுச்சா? நல்லா இருக்காங்க இல்லையா? வேற எதுவும் பிரச்சனையா தம்பிக்கு?
எதுவும் தம்பி போய் பார்க்கலன்னு வேலை பார்க்கறவங்க எதுவும் சண்டை கிட்டக்கு வந்திருக்க போறாங்க, சரியா? ஐயோ, என்னது இது, புள்ள வந்து 2 நாள் கூட நிம்மதியா தங்க முடியல.
அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை பெரியம்மா, சின்ன அடிதானா. இவரு தான் ரொம்ப ஃபீல் பண்றாரு. இதுவரை அவரு கம்பெனி ஆரம்பிச்சதுலேருந்து யாருக்கும் எதுவும் ஆனதே இல்லையா. மொத மொத இப்போதான் ஒரு வாரத்துக்கு மேலே கம்பெனிக்கு போகாம இருக்காராம். அதான் சரி நம்ம போகாததால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு மாதிரி கஷ்டமா பேசுறாரு பெரியம்மா.
அடியாத்தி, எங்க இப்ப தம்பி? என்ன பண்ணுது? எதுவும் கவலைப்பட வேணாம்னு சொல்லு. நம்ம எப்பவும் ஒரே மாதிரியே நம்ம வாழ்க்கை இருக்காது இல்லையா? அவங்களோட கவனக்குறைவு தான். அதுக்கு தம்பி என்ன பண்ணும்? ஏன் தம்பி போவாதுலயே அப்ப கம்பெனியில ஆடி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நீ தான் பிள்ளை எடுத்து சொல்லணும், சரியா? இந்த பாரு, வாழ்க்கைங்கிறது சும்மா கிடையாது. ஆம்பளைக்கு 1008 பிரச்சனை இருக்கும். அதையெல்லாம் பொம்பளை மேலதான் காமிப்பாங்க. எல்லாத்தையும் பக்குவமா அனுசரிச்சு சகிச்சுக்கிட்டு நீ தான் நடந்துக்கணும், என்ன?
ம் சரி பெரியம்மா.
அவர் கம்பெனிலேருந்து வீட்டுக்கு வந்தாருன்னா நீ தான் என்னங்க ஏதுங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு ஏதாவது கேட்கணும். அவருக்கு சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லட்டும், இல்லைன்னா நீ எதையும் கண்டுக்காத. அவரா விருப்பப்பட்டா சொல்லுவாரு. உன் புருஷன் ஒரு பெரிய பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நிறைய கம்பெனிலாம் வச்சிருக்காரு. அவருக்கு 1008 தலைவலி இருக்கும். உன் அன்பும் பாசமும் மட்டும்தான் இப்ப அவருக்கு ஆறுதலே, புரியுதாடி? அந்த தம்பி பாக்குறதுக்கு நல்ல பிள்ளையா இருக்கு. எந்த காரணத்தை கொண்டும் அந்த தம்பியை எதுவும் சீனு கூட சொல்லிடக்கூடாது. இதுதான் ஆத்தா உனக்கு சொல்றது.
சரி பெரியம்மா, நான் அப்படியெல்லாம் எதுவுமே பேச மாட்டேன். பெரியம்மா, நீங்க என்னை வளர்த்துருக்கீங்க பெரியம்மா, எனக்கு எப்படி நடந்துக்கணும் என்ன பேசணும்னு தெரியாதா?
நான் உன்னை வளர்த்ததால தாண்டி பயப்படுறேன். எங்க நான் உன் பெரிய பையனை எதிர்த்து பேசுற மாதிரி ஏறி அடிக்கிற மாதிரி நீ அடிச்சிருவியன்னு தான் எனக்கு பயமா இருக்கு. சரி சரி, நேரமாவது, போ போ, நீங்க போய் கிளம்புங்க. நான் போய் பெரிய பணம் கூட்டுக்கிட்டு வாரேன்.
ம் சரிங்க பெரியம்மா.
போகல, எதுவும் நல்ல சேலை இருந்தா எடுத்து கட்டிக்கிட்டு போடியே. இந்த அந்த பீரோலுக்குள்ள பெரியம்மாவோட சேலை ஒண்ணு இருக்கு, கிளிப்பிச்ச கலர்ல இருக்கும் பாரு, எடுத்து கட்டிக்க, நல்லா இருக்கும். நீ கூட சின்ன வயசுல இருந்து பெரியம்மா அந்த சேலை எனக்கு குடு குடுன்னு கேப்பிய, அதாண்டியே. வேற எதுவும் புடவை கிடவை இருந்துச்சுன்னா உனக்கு வேணும்னா எடுத்துக்க, சரியா? சோதி அக்கா வந்தா அவளுக்கிட்ட 2 புடவைய கொடுக்கும்.
எனக்கு எதுக்கு பெரியம்மா புடவையில, நான் வீட்டில் தானே இருக்கேன், அக்காவுக்கு கொடுங்க பெரியம்மா.
அட எடுத்துக்கிட்டு போடியே, ஏராளமா தான் இருக்கு புடவை, போ. ஐயோ, பிள்ளை வேற பட்டுன்னு கிளம்பிடுச்சுவே, இப்ப என்ன செய்யறது? சட்டு சட்டுன்னு வானல வச்சு 4-5 முறுக்கு புழிஞ்சு கொடுத்தா பிள்ளை போய் அங்க சாப்பிட்டுக்கிட்டு கிடப்பா.
என் பிள்ளை எங்க இருக்கான்னு தெரியல, இந்நேரம் சாப்பிட்டானா சாப்பிடலையா? இல்லை தம்பி கலை, அம்மாவை மன்னிச்சிருயா. அம்மா உன்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னது தப்புதாமையா. இம்புடு நாள் அம்மாவை பார்க்காம நீ எப்படியா இருக்க? என்னால் இருக்க முடியலையா சாமி. அத்தை, என்னத்த நீங்க கலை போனதுல இருந்து சுத்தமா ஒரு வாய் கூட சாப்பிடல, இப்படியே அழுதுகிட்டே இருக்கீங்க. உடம்பு என்னத்துக்கத்த ஆவறது? கொஞ்சமா சாப்பிடுங்க அத்தை. அத்தை, கலைக்கு எதுவும் ஆயிருக்காது. ரெண்டு பேரும் எங்கேயாவது தங்கி தான் இருந்திருப்பாங்க. அவரும் அவருக்கு தெரிஞ்ச இடம் அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு தான் அத்தை இருக்காரு. யாரு கேட்டாலும் அவன் இங்கே வரல, அவன் இங்கே வரலன்னு தானம்மா சொல்றாங்க. எங்கே போனா என்ன ஆனானு எனக்கு எதுவும் தெரியலையே. என் பிள்ளை இந்த இடத்துல இருக்காமனு நினைச்சாலாவது நான் நிம்மதியாக இருப்பேன். அது கூட சொல்றதுக்கு எனக்கு நாதி இல்லாமல் போயிடுச்சே. எல்லாம் நான் பண்ண தப்பு தான். என் மாமா இப்படி ஆவறதுக்கு நான் தான் காரணம். என் பிள்ளை என்னை விட்டு போயிட்டானே, ஐயோ எல்லாம் நான் செஞ்ச தப்பு தானே.
ஆகாதவளை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவன் வாழ்க்கையே சீரழிச்சிட்டேனே நானு. அத்தை, நீங்க ஏன் எல்லாத்தையும் தப்பாவே நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்படிலாம் இல்லை அத்தை. அவங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் சந்தோஷமா இருக்கலாம் இல்லையா? நடக்கிறது எல்லாமே நல்லதுக்குன்னு நினைக்கலாமே அத்தை. எதுக்கு வீணா மனசை போட்டு நோகடிச்சிட்டு இருக்கீங்க? வந்து சாப்பிடுங்க அத்தை. இல்லைம்மா, எனக்கு சாப்பாடு வேணாம். ஏத்த, இங்கேருந்து வேணான்னு போனவங்க அவங்கள பற்றி யோசிச்சு சாப்பிடாம இருக்கீங்க. உங்கள் மகனும் நாங்களும் இங்கேயே இருந்து உங்களை கண்ணுக்கு கண்ணாக பார்த்துக்கிறோம். ஆனால் நீங்கள் எங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறீங்களே அத்தை. நீங்கள் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் பொழுது உங்களை விட்டுட்டு நாங்கள் எப்படி அத்தை சந்தோஷமாக இருக்க முடியும்? சொல்லுங்க அத்தை. ஜோதி, நான் எதுவும் தப்பாக கேட்டிருந்தா என்னை மன்னிச்சிருங்க அத்தை. உங்களை இந்த நிலைமையில என்னால் பார்க்க முடியல அத்தை. அதனால தான் என் மனசுக்குள்ளே இருந்ததை நான் கேட்டுவிட்டேன். ஜோதிமா, அத்தையா மன்னிச்சிட்டு தங்கம். எனக்காக நீங்கள் இருக்கீங்க. அவன் என்னைக்கா இருந்தாலும் என்னை தேடி வராமலா போயிடுவான். அவன் வரட்டும், அவன் வரும்பொழுது அவனை பற்றி நான் நினச்சிக்கிறேன். இருக்கிற உங்களை பார்க்க மறந்துட்டேனே, என்னை மன்னிச்சிரு சாமி. ஆமா வா, சாப்பாடு வைக்கிறேன், வந்து சாப்பிடு. நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், நான் இங்கேயே சாப்பாடு கொண்டு வரேன். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம், சரியா? சரிம்மா.
அடியே, ஏன் இந்த சேலை எப்படி தூக்கி பிடிச்சிக்கிட்டே நிக்கிற? நல்லா அழகா கீழே தான் விட.
மாமா இல்ல மாமா, ஒரு மாதிரி இருக்கு இந்த சேலை, ரொம்ப நாள் கழிச்சு கட்டுறது.
இங்க இருந்து வீடு வரையும் போறதுக்கு இம்புட்டு பாடுபடுற நீனு. சரி சரி, சீக்கிரம் வர சொல்லுவோம் பெரியமாவும் பெரியப்பாவையும். கிளம்பலாம்.
பெரியப்பா,
என்னம்மா கிளம்பிட்டியா? என்னது இது, தலையில பூ இல்லாம? இந்த இரு எடுத்துட்டு வரேன். ஏங்க புள்ள கிளம்பிடுச்சு, எல்லாத்தையும் கொண்டு வாங்க.
பெரியமா என்ன கொண்டு வர போறீங்க?
தங்கமயிலே, எல்லாம் சரியா இருக்கான்னு பாரு. இந்த முறுக்கு பலகாரம் பண்டம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டியா நீனே?
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். நீங்க காய்கறி மளிகை ஜாமான் எடுத்து வச்சீங்களா இல்லையா?
அத்தை அத்தை இருங்க இருங்க கொஞ்சம். என்னது இது? எதுக்கு இதெல்லாம்?
என்னப்பா என்ன பொண்ணு இங்க இருந்து போறா, அவ சும்மா வெறும் கையோட அனுப்பி வைக்கிறது? இதெல்லாம் உங்களுக்கு தான். மளிகை ஜாமான் இருக்கு, இந்த அந்த மூட்டையில நெல்லு அரிசி மல்லாட்டை எல்லாம் இருக்கு, இந்த வாழைப்பழம் இருக்கு. ஏங்க அந்த பழச்சொலை எங்க?
அதை வெளியில வச்சிருக்கண்டி, அப்படியே கொண்டு கார்ல ஏத்தி விட்டுறலாம்.
அலைஞ்சு நாலஞ்சு அரைக்க சொன்ன அறுத்து வச்சீங்களா இல்லையா?
பெரியமா இதெல்லாம் எதுக்கு பெரியமா? அங்கேயே எல்லாமே கிடைக்குமே. ஏன் பெரியமா உங்களுக்கு தேவையில்லாத சிரமம்?
இதுல என்ன சிரமம் எங்களுக்கு? நான் பிள்ளைக்கு நாங்க கொடுத்து விடுறோம். இதுல என்ன சிரமம்? ஏங்க எல்லாத்தையும் கொண்டு கார்ல ஏத்துங்க. 10 நிமிஷத்துல ராவுகாலம் வந்துரும். பிள்ளைகளை இப்பவே நல்ல நேரம் பார்த்து அனுப்பி வச்சிடலாம். அப்படியே வழியில எவ்வளவு வாராளா போறாளான்னு பாரு. குங்குருங்குருன்னு அப்படியே அங்கிட்டும் இங்கிட்டும் பூனையாட்டம் ஓடிக்கிட்டு கிடப்பாளுவ. விளங்காத சிரிக்குவ. அவ்வளவு பார்த்தாலே ஒண்ணும் உருப்படாது.
ஆ சரி சரி, பாக்குறேன் பாக்குறேன். நீ பிள்ளையோல பத்திரமா கூப்பிட்டுட்டு வா. நல்லா சாமியை கும்பிட்டு சூடத்தை கொளுத்தி பிள்ளையோல அனுப்பி விடு, சரியா? அப்புறம் ரூபா எடுத்துக்கிட்டியா இல்லையா பிள்ளைகள்ட்ட கொடுக்க?
வச்சிருக்க, எல்லாம் எடுத்து வச்சிருக்க. நீ போ, முதல்ல எல்லாத்தையும் கொண்டு போய் வை. அம்மாடியே, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? தம்பியே எதுவும் சத்தம் போட்டாலும் நீ பாட்டுக்கு அமைதியா பேசாம இருக்கணும். ஆ சரியா? அப்படியே தாயில்லாத பிள்ளை கொஞ்சம் ஏதாவது இடம் கூட பண்ணாலும் பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்பப்ப வந்து போங்க.
அத்தை, இதெல்லாம் எதுக்கு அத்தை வீண் சரமா உங்களுக்கு? இதெல்லாம் வேணாம் அத்தை.
கொடுக்கறது வேணாம்னு சொல்லிக்க கூடாது. இந்தா
உன் மாமனார் ஒரு 2000 பணம் கொடுத்தாரு, வச்சுக்கோங்க. நான் ஒரு வாரம் கழிச்சு நானும் மாமாவும் வாரோம். நெல்லு போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நெல்லு, அப்புறம் பயிர் அதெல்லாம் எடுத்துட்டு வரேன், சரியாப்பா?
அத்தை, என்னத்த நீங்க காசெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க, வேணாம் அத்தை.
ஏன் தம்பி, 1000 தான் நீங்க லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாதிச்சாலும் நாங்க கொடுக்கறத வாங்கிக்கிட்டா.
அத்தை, நான் அதுக்கு சொல்லல அத்தை, நீங்க கஷ்டப்படுறீங்க.
என்ன கஷ்டம் இப்ப எங்களுக்கு? அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை. என் புள்ள மகாராணி கணக்கா வாடுறா, அதுல இப்ப எனக்கு என்ன கஷ்டம் இருக்கு?
அடே, வரும்போது அந்த மூட்டை எடுத்துட்டு வாடியே.
ஆ வார வார, தூக்கிட்டு வர, போங்க போங்க.
சீக்கிரம் அனுப்பி விடு பிள்ளைவல. மூக்காய் கழுவி நடு வாசல்லே உக்காந்து வெத்தலை பக்கம் போட்டுக்கிட்டு நிக்குது.
ஆ வந்துருச்சாதே. ஐயா, சரி சரி, பிள்ளைகளை நான் அனுப்பி விட்றேன். சரி, வாங்க தம்பி வாங்க. கிளம்பல, நேரமாகுது. பெரியம்மா பார்த்து இருங்க பெரியம்மா, தினமும் ஃபோன் பண்ணுங்க. நேரம் கிடைக்கிறப்ப வந்து பார்த்துட்டு போங்க பெரியம்மா. கண்மணியையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க பெரியம்மா. என்னம்மா இது? ஆ, அம்மா வீட்டுல இருந்து போகும்போது இப்படியே கண்ணை கசக்கிட்டு போவாங்க? சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு போடா. என் அம்மா இருந்திருந்தா கூட என்னை இப்படியெல்லாம் பார்த்து அனுப்பியிருக்க மாட்டாங்க பெரியம்மா. அப்ப நான் ஆத்தா இல்லையா சாமி? பெரியம்மா நான் அப்படி சொல்லல, உங்களுக்கு நான் பிறக்கலனாலும் இதனால் வர நீங்க என்ன அப்படி வேற ஒருத்தி பொண்ணா பார்க்கவே இல்லை பெரியம்மா. வாரேன், பெரியப்பாவையும் பார்த்துக்குங்க.
அத்தை, நாங்க இங்க வந்ததுல இருந்து ரொம்ப சந்தோஷம் அத்தை. அவசர வேலையில தான் கிளம்ப வேண்டியதாச்சு, இல்லைன்னா இன்னும் ஒரு வாரம் கூட இங்க இருந்திருப்போம் அத்தை. நீங்க எப்போ வேணாலும் அங்க வரலாம் அத்தை.
நீங்களும் எப்போ வேணாலும் வந்து தங்குங்க தம்பி, சரியா? இது உங்க வீடு மாதிரி. எங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லாத குறைய நீங்க தான் தம்பி நிறைவேற்றி வைக்கணும்.
சரிங்க அத்தை, நாங்க அப்ப கிளம்புறோம். உடம்ப பாத்துக்கோங்க, மாமாவையும் பாத்துக்கோங்க.
எங்க போலாமா?
ம், போலாம். வரும்பொழுது வெறுங்கையை வீசிட்டு வந்தோம். ஆனா போகையில பாத்தியா, உன் ஆத்தா வீட்டுல இருந்து ஒரே மூட்டை மூட்டையா கட்டி அனுப்புறாங்க.
எல்லா பொண்ணுங்களும் இப்படி தானே, அம்மா வீட்டுக்கு வரும்பொழுது வெறுங்கையை வச்சுக்கிட்டு தான் வருவாங்க. ஆனா திரும்பி போகையில இருக்கிற எல்லாத்தையும் நமக்கு தேவையானதெல்லாம் வாரி எடுத்துக்கிட்டு தான் போவாங்க.
<laughs> ஐயோ ஐயோ, சரி வா கிளம்பலாம்.